இன்றைய பரணி நட்சத்திர தினத்துல வீட்டில் ஏற்றக்கூடிய பரணி தீபம் ஏன் புனிதமாக கருதப்படுது, எந்த நேரத்தில் ஏற்றுனா நன்மை அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியுமா? இந்த ஒரு ஆன்மீக தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னைக்கு பரணி நட்சத்திரத்தோட புனிதமான நாள். இந்த நாள்ல வீட்டில் ஒரு தீபம் ஏத்துனா அது சாதாரண தீபம் இல்லைங்க. அக்னி தேவனோட சக்தி வந்து நம்ம வீட்டுக்குள்ள வர்ற நேரம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த பரணி தீபம் நம்ம ஏத்தணும் அப்படின்னு சொன்னா வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறையான சக்திகள் எல்லாமே விலகி போகும், குடும்பத்துக்கும் சாந்தியும் ஆரோக்கியமும் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. தடைகள் எல்லாமே அகலும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த பரணி தீபம் எந்த நேரத்துல ஏத்துனா நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Bharani natchathiram இருக்கக்கூடிய நேரம் முழுவதுமே வந்து ஏற்றலாம். ஆனா அதுலயும் ரொம்ப நல்ல நேரம் அப்படின்னு சொன்னா சந்திரன் உதிக்கக்கூடிய நேரம் மாலை ஆறு மணில இருந்து எட்டு மணி வரை. இந்த நேரத்துல ஓம் நமச்சிவாய அப்படின்னு சொல்லிக்கிட்டு நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றலாம், இல்லைன்னா நெய் விளக்கு ஏற்றலாம். அந்த இரண்டு நிமிஷம் அமைதியில தாங்க உண்மையான பரணி தீபத்தோட சக்தியே இருக்கு. இன்னைக்கு நீங்க உங்க வீட்டுல ஏற்றக்கூடிய ஒரு தீபம் தாங்க உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. என்னோட வீடியோ பிடிச்சிருந்துன்னு சொன்னா லைக் பண்ணுங்க. அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்க.